அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கனவு என்பது அனைவருக்கும் வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் குறிப்பிட்ட சில கனவுகள் மட்டும் வரவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கனவுகள் வந்தால் நமக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கனவுகள் ஏன் வருது, கனவால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பல விதமான சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
மனிதனுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு கனவுகள் பார்த்திங்கன்னா நடந்ததுக்கும் நடக்க போகிறதுக்கும் உள்ள ஒரு தொடர்பு தான் அப்படின்னு சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க. ஆன்மீகத்திலும் அதே பொருள் தான் சொல்கிறாங்க. எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ அதுதான் கனவுகளாக உங்களுக்கு வந்து சொல்லப்படும் அப்படின்றாங்க. இதில் ஏழு காமனான கனவுகள், அதாவது இந்த ஏழு விதமான கனவுகள் வந்து எல்லோருக்கும் எல்லா விதமான மக்களுக்கும் வரும் அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன கனவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கனவு உங்களை யாரோ ஒருத்தர் துரத்துற மாதிரி, அது அனிமலாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு மனிதனாக இருக்கலாம், என்ன எதுனே தெரியல, ஆனால் உங்களை ஏதோ ஒன்று துரத்துற மாதிரி கனவுல நீங்கள் காண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்பவும் பயம் இருக்கும். உங்ககிட்ட ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, அந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு பிடிக்கலை, அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து எப்படி வெளியே வரதுன்னு உங்களுக்கு தெரியல, அதனால் உங்களுக்கு இது போல் கனவுகள் வருது அப்படின்னு அர்த்தம். மேபி அந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு ஒரு மனஸ்தாபத்தையும் ஒரு சங்கடத்தையும் ஏற்படுத்திட்டு இருக்கலாம். உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு விதமான சண்டையை உருவாக்கி கொண்டே இருக்கலாம். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து கொஞ்சம் டீசெண்டாக நல்லபடியாக வெளியே வரணும் அப்படின்னு நீங்கள் துடிக்கும் போது இது போல் கனவுகள் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து, ஒரு பில்டிங் மேலேருந்து நீங்கள் கீழே விழுறீங்க, இல்லைனா நீர்நிலைகளை நீங்கள் மூழ்கிட்டு இருக்க மாதிரியோ இல்லை தத்தளிச்சிட்டு இருக்க மாதிரியோ கனவு கண்டீங்க அப்படின்னா அது எதை குறிக்குது? ஒரு பில்டிங்லேருந்து நம்ம கீழே விழும்போது கனவு கண்டோம் அப்படின்னா நம்ம உயிர் போகிற மாதிரி தான் தோணும். ஒரு தண்ணியில் நம்ம மூழ்கிட்டு இருக்கும்போது கனவு கண்டாலும் நம்ம உயிர் போயிடுமோ அப்படின்னு தான் தோணும். ஆனால் அதுக்கு உண்மையான பலன் என்ன அப்படின்னா, உங்கள் ரியாலிட்டி லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க, ஆனால் உதவிக்கு யாருமே இல்லை, அதனால் உங்கள் மனசு ரொம்ப தவிக்குது, ரொம்ப ஏக்கமாக இருக்குதுன்னு அர்த்தம். இதனுடைய பிரதிபலிப்பு தான் வந்து உங்கள் கனவுல வந்து ஒரு பில்டிங்லேருந்து கீழே விழுற மாதிரியோ தண்ணியில் ரொம்பவும் தத்தளிச்சிட்டு இருக்கிற மாதிரியும் கனவு வரும். உங்களுக்கு உதவி கிடச்சிச்சு அப்படின்னா இது போல் கனவுகள் வராது. எக்ஸாமில் ஃபெயில் ஆகிற மாதிரி கனவு வரும். நம்ம படித்து முடித்தாலும் சரி, பள்ளி வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, கல்லூரி வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, முடிச்சதுக்கப்புறம் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிற மாதிரி கனவுகள் வரும். இந்த மாதிரி கனவுகள் வந்தால் அதனுடைய பலன் என்ன அப்படின்னா, எதிர்காலத்தை குறித்து நம்மளுக்கு கவலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். எதிர்காலத்தில் நம்ம என்ன ஆக போகிறோம், நம்மளுக்கு இன்னும் நிலையான ஒரு வாழ்க்கை இல்லையே, ஒரு சரியான ஒரு வழி தெரியாமல் இருக்கிறோமே அப்படின்னு ஒரு கவலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் உடனே உங்கள் எதிர்காலத்தை குறித்து திட்டமும் அதுக்கான ஒரு பிளானும் நீங்கள் வகுக்கணும். நீங்கள் ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறீங்க, கடைசி நிமிஷத்தில் அந்த பஸ்ஸில் ஏற முடியாமல் போயிடுது, உங்கள் ஃப்ரெண்ட் ஏதாவது கேட்ச் போடுறாரு, அந்த பந்தை பிடிக்க முடியாமல் போயிடுது, ஏதோ ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் கனவு காண்றீங்க அப்படின்னா இது எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட் நடந்து முடிஞ்ச ஒரு முக்கியமான ஈவெண்ட்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஒரு முக்கியமான ஜாப், ஒரு முக்கியமான அப்ரிஷியேஷன் உங்களுக்கு கிடைக்கும் போது அதை நீங்கள் மிஸ் பண்ணிடுறீங்க. ஒரு முக்கியமான வேலை நீங்கள் அட்டன் பண்ணாலே போதும், அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனால் உங்களால் அட்டன் பண்ண முடியல. இது போல் நீங்கள் வாழ்க்கையில் மிஸ் பண்ண விஷயங்களை ஒரு பிரதிபலிப்பாக தான் இது போல் கனவுகள் வந்து உங்களுக்கு வருது அப்படின்றாங்க. உங்களுடைய பல்லு கீழே விழுற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா, இல்லைனா உங்கள் வாயில் ஏதோ ஒரு பல்லு இல்லாத மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா, இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பின்மை, அதாவது நீங்கள் ஒரு பாதுகாப்பாக இல்லை அப்படின்னு குறிக்குது. நீங்கள் ரொம்ப பயத்திலையும் ரொம்ப கவலையிலையும் ஏதோ ஒரு விஷயத்தை உங்களை வந்து ரொம்ப அதிகமாக தாக்குதல் மாதிரி, அதாவது அதிகமாக கவலை உண்டு பண்ணுற மாதிரி விஷயம் இருக்குது, ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு உணர்த்தக்கூடிய ஒரு கனவு தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு இடத்துல தொலைஞ்சி போன மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா, அந்த இடத்துலேருந்து எப்படி வெளியே வரத்துனே தெரியாத அளவுக்கு ஒரு கனவு கண்டீங்க அப்படின்னா, இது எதை குறிக்குது அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் வந்து சால்வ் பண்ண முடியாத பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை, இந்த பணத்தை எப்படி திருப்பி கொடுக்கணும், இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னு தெரியாமல் நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. அதனுடைய பிரதிபலிப்பு தான் முன்ன பின்ன தெரியாத இடத்துல நீங்கள் தொலைஞ்சு போகிற மாதிரியும் அங்கிருந்து வெளியே வரத்துக்கு வழி தெரியாத மாதிரி நீங்கள் இருக்கிற மாதிரி கனவுகள் வருது. இது போல் கனவுகள் வந்தால் நீங்கள் வந்து ரொம்பவும் ஃபைனான்ஷியலாக, ஃபிசிக்கலாக, மென்டலாக ரொம்பவும் அழுத்தத்திலையும் அதிலிருந்து வெளிவர முடியாத அளவு ஒரு சூழ்நிலை இருக்கீங்க அப்படின்னு உணர்த்துது. கடைசியாக வந்து நீங்கள் ஒரு வண்டியில் போயிட்டுருக்கீங்க, அது காராக இருக்கலாம், இல்லை பைக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு வெஹிக்கிளாக இருக்கலாம். நல்லா ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, திடீர்னு அந்த வண்டி ரிப்பேர் ஆகிடுது. இது போல் கனவுகள் வந்தால் அதுக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அன்கண்ட்ரோலபிள் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா உங்களால் தடுக்க முடியாத அளவுக்கு அந்த இடத்துல சண்டை நடக்குது. ஒரு சுச்சுவேஷன், ஒரு சங்கடமான சூழ்நிலையில் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, தடுக்க முடியல, அது போல் ஒரு சூழ்நிலையாக வரப்போகுது. இல்லைனா அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் இருந்திருக்கீங்க, அதனுடைய ரிஃப்ளெக்ட் தான் இது போல் கனவுகள் வருது அப்படின்னு சொல்லலாம். இந்த கனவுகள் வந்து பெரும்பாலும் எல்லோருக்கும் வரக்கூடிய காமனான ஒரு கனவுகள் தான். இதனுடைய அர்த்தமும் இதனுடைய பலனும் இதுதான். ஒருவேளை உங்களுக்கு இது போல் கனவுகள் வந்திருக்கா, நான் சொன்ன பலன்கள் தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.